ஒரு கிராமத்தின் நீருக்கான ஏக்கம், பாலைவன தேசத்தில் முளைத்த நீர்நிலை, இந்திய இளைஞனின் அரிய சாதனை, ஒரு கிராமமே இணைந்து உருவாக்கிய பாரிய குளம். இது எப்படி சாத்தியமானது?
இது எங்களுக்கான வேலை திட்டம் இல்லை. இது அடுத்தடுத்த சந்ததியினரும் மழை நீரை தேக்கி வச்சு நிலத்தடி நீரை நன்னீர் ஆக்குற திட்டம் தான் இந்த திட்டம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வந்து குமரவேல். நான் மெகா ஃபவுண்டேஷனில் ப்ராஜெக்ட் இன்ஜினியராக வேலை பார்த்துட்டு இருக்கேன். நாங்கள் வந்து இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மெலிஞ்சிமுனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊரில் இருக்கோம், Srilanka வில். இந்த
அதில் எங்களோட குடும்பங்கள் வந்து இங்கே 200-300 குடும்பங்கள் இதால் நன்மை அடையுங்கிறத எங்களோட முழு நன்மையோடையோணுங்கிறத எங்களோட முழு முயற்சியும்.
JP Jaffna உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, நெருஞ்சிமுனை பகுதியில் இருக்கிற முதலக்களி குளம் என்று சொல்லி அந்த குளத்தில் நாங்கள் நிற்கிறோம். இந்த குளம் வந்து கடந்த அக்டோபர் மாதம் 3ஆம் திகதி வந்து புனரமைத்தது. இந்த குளத்தில் இருக்கிற முக்கியத்துவம் என்னவென்று சொன்னால், இந்த குளம் வந்து முற்றுமுழுதாகவே கிராம மக்களுடைய முயற்சியால் அவர்களுடைய பண உதவியால் வந்து இந்த குளம் வந்து புனரமைக்கப்பட்டிருக்குது. மெலிஞ்சிமுனை கிராமத்தை சேர்ந்த புலம்பெயர் உறவுகள் வந்து தங்களுடைய பிரதேசத்தை வந்து நன்னீர் பிரதேசமாக மாற்றுறதுக்கான ஒரு முயற்சியாக தான் வந்து இந்த முதலைக்களி குளத்தை வந்து புனரமைப்பு செய்திருந்தவ. அதை புனரமைப்பு பணிகள் இப்போ நிறைவு பெற்று இப்பொழுது நீர் வரத்து உள்ள ஆரம்பிச்சிருக்குது. பருவமழை ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் இந்த குளத்தை வந்து தற்காலிகமாக வந்து கிட்டத்தட்ட 90% புனரமைப்பு பணிகளை முடிவடைந்து இப்பொழுது தண்ணீர் தேங்க இருக்கிற காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த குளத்தில் வந்து கிட்டத்தட்ட 100க்கு 40% அளவில் நீர் வந்து இப்போ கொள்ளளவு காணப்படுது. அந்த வகையில் வந்து இந்த குளத்தில் பிரமாண்டத்தை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. கிட்டத்தட்ட 30 ஏக்கருக்கு மேற்பட்ட பிரதேசத்தில் வந்து இந்த குளம் அமைஞ்சிருக்குது. இந்த குளத்தில் வந்து இப்போவே பறவைகள் எல்லாம் வந்து இங்கே வர ஆரம்பிச்சிருக்குது. நீண்ட கால கனவாக வந்து இந்த குளம் வந்து இந்த நெடுஞ்சிமுனை மக்களுக்கு இருந்திருக்குது. கிட்டத்தட்ட 52ஆம் ஆண்டளவில் வந்து மெலிஞ்சிமுனை கிராம பகுதி வந்து குடியேற்றம் ஆரம்பிக்கப்பட்ட காலப்பகுதியிலேயே இங்கே வந்து இந்த குளம் இருந்தது. ஆனால் இந்த குளம் வந்து ஒல்லாந்தர் காலத்திலேயே இருந்ததாகவும் ஒரு புரைவடிவான குளம் என்று சொல்லி இது ஆராய்ச்சிகள் மூலம் சொல்லப்பட்டாலும் இது 50 வருடங்களாக வந்து குடியேறிய காலத்திலிருந்து இந்த குளத்தை புனரமைக்க வேணும்னு சொல்லி பல்வேறு முயற்சிகளை வந்து இந்த நெடுஞ்சிமுனை கிராம மக்களும் பொது அமைப்புகளும் வந்து எடுத்திருந்தாலும் ஒரு போதிய நிதி வந்து கிடைக்காமையால் கைகூடையில். இப்போ வந்து நெடுஞ்சிமுனை கிராமத்தினுடைய பொது பொதுமக்கள் ஒன்றிணைஞ்சு, பொது அமைப்புகள் பொது மக்கள் எல்லாம் ஒன்றிணைஞ்சு புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற தங்களோட கிராம உறவுகளுடைய நிதி உதவியோடு இன்றைக்கு இந்த குளத்தை புனரமைச்சு ஒரு பாரிய வெற்றியை கண்டிருக்கிறோம். இந்த குள புனரமைப்பு கூடிய திட்டமிடல்களை வந்து ஏரி மனிதன் என்று சொல்லப்படுகிற nimal raghavan, இந்தியாவைச் சேர்ந்த nimal raghavan உலக நாடுகளுடைய பல்வேறு நாடுகளிலேயும் வந்து நூற்றுக்கணக்கான குளங்களையும் ஏரிகளையும் வந்து புனரமைச்சு வெற்றி கண்ட ஒரு மனிதனுடைய முயற்சியால் இந்த திட்டமிடல் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. ஏரிய புனரமைப்பு பணிகள் வந்து இங்கே இருக்கிற கிராம மக்களாலேயே செய்யப்பட்டிருந்தது ஒரு விசேட அம்சமாகும். இன்றைக்கு இந்த குளம் வந்து புனரமைக்கப்பட்டு நீர்வரத்து ஆரம்பிக்கப்பட்டு ஒரு வெற்றிகரமாக அமைஞ்சிருக்கிறத நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. உண்மையிலேயே வந்து இந்த குள புனரமைப்புன்றது வந்து எங்களுடைய யாழ் மாவட்டத்தை பிரதேசத்தில் இருக்கிற ஏனைய பிரதேசங்களுக்கும் வந்து ஒரு முன் உதாரணமாக இந்த மெலிஞ்சிமுனை கிராம மக்கள் அமைஞ்சிருக்கணும். இதே போன்ற ஒரு முன்மாதிரியாக கொண்டு ஏனைய கிராம மக்களும் வந்து தங்களுடைய புலம்பெயர் உறவுகளோடு இணைஞ்சு தங்களுடைய குளங்களை புனரமைச்சு தங்களுடைய கிராமத்தை வந்து வளப்படுத்துறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாங்கள் உண்மையிலேயே கேட்டு நிற்கிறோம். இது ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்குது. வாங்க, நாங்கள் இது தொடர்பான மேலதிக தகவலை வந்து எங்களுடைய குல புனரமைப்பு தொடர்பில் இருக்கின்ற பொறியியலாளர்கள் மற்றும் ஊர் மக்கள்கிட்ட கேட்டறிவோம்.
என்னுடைய பேர் மரியதாஸ். நான் மெலிஞ்சிமுனை கடத்தலார் கூட்டுறவு சங்க தலைவர், ஆர்ஜிஎஸ்ல இருக்கிறேன். இது இந்த குளம் வந்து எங்களோட முன்னைய மூதையார் வந்து முயற்சி செஞ்சிருக்கிறாங்க இதை ஆழப்படுத்தணும். இந்த குளத்தின் வரலாறு அவங்களுக்கே தெரியாது. அவங்க இந்த குடியேறின காலத்துலேயே அந்த குளம் இங்கே இருந்திருக்கு. இது ஒரு பிறை வடிவிலான குளம் என்று விமல் சொல்கிறேன். இது ஒரு பிறை வடிவிலான குளம். இது ஒல்லாந்தர் காலத்துக்கு முற்பகுதியில் ஒரு கட்டப்பட்டிருக்கலாம்ன்றதை அவர் சொல்றார். ஆனால் அவங்க ஆசை இருந்த ஏதோ புனரமைக்கணும் என்று அது எங்களுக்கு கைகூட இல்லை. காரணம் நிதி பற்றாக்குறை. இன்றைக்கு வெளிநாட்டில் இருக்கிற உறவுகளின் நிதி பங்களிப்போட இதை வெகு சீக்கிரமாகவும் வேகமாகவும் நாங்கள் இன்னைக்கு இதை புனரமைப்பு செய்திருக்கிறோம். இந்த பருவமழைக்கு முன்னதாக நாங்கள் இதை புனரமைச்சதிருக்கிறோம். இது எங்களுக்கான வேலை திட்டம் இல்லை. இது அடுத்தடுத்த சந்ததியினரும் வருங்காலத்தில் தண்ணிக்கு மெலிஞ்சிமுனையில் நிலத்தடி நீருக்கு பிரச்சனை வரக்கூடாது, கஷ்டம்ன்ற ஒன்று வரக்கூடாங்கிறதுக்காக இந்த வெளிநாட்டு உறவுகளின் முயற்சியாலேயும் எங்களுடைய கிராம சங்கங்களும் இணைஞ்சு இதை நாங்கள் இப்போ மேற்கொண்டிருக்கிறோம். எங்களை பார்க்க போனீங்கன்னா எங்களோட ஊரில் குடிநீர், நிலத்தடி நீர் கொஞ்சம் ஒரு 2 மாதத்துக்கு குறைவாகவே இருக்குது, போதிய அளவாக இருக்காது. அதுக்கான தேவையை பூர்த்தி செய்கிறதுக்காகவே நாங்கள் இன்றைக்கு இந்த குளத்துக்கு மழை நீரை தேக்கி வச்சு நிலத்தடி நீரை நல்நீர் ஆக்குற திட்டம் தான் இந்த திட்டம். எங்களுக்கு இப்போ இதைத்தான் நாங்கள் முன்னுரிமைப்படுத்தி செய்கிறோம். இதால் எங்களோட குடும்பங்கள் வந்து இங்கே 200-300 குடும்பங்கள் இதால் நன்மை அடையுங்கிறதான் எங்களோட முழு நன்மையோடையோணுங்கிறத எங்களோட முழு முயற்சியும் நிச்சயமாக நன்மை அடைவார். சொல்லப்போனால் எங்களோட மெலிஞ்சி முனையில் இருக்கிற 5 சங்கங்கள் தான் இப்போ இதை ஒன்றிணைஞ்சு இதுக்கு பொறுப்பாக நின்று செய்யுது. கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கம், RGS விளையாட்டுக் கழகம், சனசமூக நிலையம், ஜனச நிலையம், அப்படி 5-6 கழகங்கள் சேர்ந்து அந்த சங்கங்கள் சேர்ந்து தான் இங்கே நின்று இந்த வேலையை இப்போ நாங்கள் செய்கிறோம். ஊரை இணைஞ்சு இன்றைக்கு நாங்கள் வேலை செய்யும் போது பார்த்தா ஊர் மக்களாலேயே எங்களுக்கு உணவு சமைச்சு இங்கே வேலை செய்கிற ஆட்களுக்கெல்லாம் கொடுக்குற அளவில் எங்களோட ஒரு ஒற்றுமையாக இன்றைக்கு இந்த வேலையை செய்கிறோம். மாதர் சங்கங்களால் எங்களுக்கு உணவுகள் சமைச்சு இங்கே வேலை செய்கிற ஆட்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க. தனியார் ஒரு ஆள் தான் சமைச்சு கொண்டு வந்து நேற்று பார்சல்கள் வழங்கினார். இப்படி ஒவ்வொருத்தரும் தங்களோட முயற்சிகளையும் தங்களோட உதவிகளையும் மறைமுகமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கிராம மக்களுக்கு நல்ல முயற்சியை இன்னும் மென்மேலும் வேகப்படுத்துறதுக்காக அடுத்த குளத்துக்கான அனுமதியை நாங்கள் கேட்டிருக்கிறோம். அது ஒரு புதிய குளம், அந்த குளம் அங்கே முன்னுக்கு இருக்கு. அந்த வேலை திட்டமும் வெகு விரைவில் நாங்கள் துவக்குவோம்.
வணக்கம், என்னோட பேர் விஷால். நான் இந்தியாவிலேருந்து வரேன். மெகா ஃபவுண்டேஷனுங்கிற தொண்டு நிறுவனத்தில் வந்து சைட் இன்ஜினியராக ஒர்க் பண்ணுறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வந்து குமரவேல். நான் மெகா ஃபவுண்டேஷனில் ப்ராஜெக்ட் இன்ஜினியராக வேலை பார்த்துட்டு இருக்கேன். நாங்கள் வந்து இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மெலிஞ்சிமுனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊரில் இருக்கோம், Srilanka வில். இந்த ஊரில் உள்ள மக்கள் எல்லாம் சேர்ந்து எங்களோட ஃபவுண்டர் nimal raghavan அவங்கக்கிட்ட வந்து எங்களுக்கு இந்த குளத்தை வந்து உங்களோட பிளானிங்கில் எங்களுக்கு வந்து இதை சீரமைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுனால நாங்கள் கடந்த அக்டோபர் 3ஆம் தேதி இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணோம். வேலை நல்லபடியாக போயிட்டுருக்கு. இங்கே வந்து நாங்கள் என்னென்ன பண்ணிகிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பவுண்ட்ரிஸ் இந்த குளத்தை சுற்றி வர சீமை கருவேல மரங்கள் வந்து எக்கச்சக்கமாக வந்து அதை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எடுத்தோம். அது இல்லாமல் இங்கே வந்து மோஸ்ட்லி வந்து எல்லா சைடுமே பவுண்ட்ரிஸ் வந்து எதுவுமே இல்லாமல் இருந்தது. அதை வந்து நான் கம்ப்ளீட்டாக இப்போ சீரமைச்சு உள்ளே வந்து குறுங்காடு வேலைகள் வந்து போயிட்டுருக்கு. இது இல்லாமல் வந்து இந்த மேலே வந்து இருக்கிற அந்த உப்பு மண் எல்லாத்தையும் வந்து கம்ப்ளீட்டாக எடுத்துகிட்டு இருக்கோம். இதுதான் இப்போதைக்கு வந்து வேலை போயிட்டுருக்கு. இது வந்து எங்களோட 276வது நீர்நிலை.
ஃபஸ்ட்டு நாங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து இந்த குளத்துல வந்து சுற்றி வர பவுண்ட்ரிஸே இருக்காது. ஓரளவுக்கு மீடியமாக சின்ன அளவுலாம் பவுண்ட்ரிஸ் இருந்துச்சு. இப்போ நாங்கள் வேலை பார்த்து பவுண்ட்ரிஸை வந்து பவுண்ட்ரிஸோட ஹைட்டை வந்து உயரப்படுத்தி அகலப்படுத்தியும் கீழே வந்து குளத்தையும் வந்து ஆழப்படுத்தியிருக்கோம். இதனால என்ன ஆகும்னா எப்பயும் தண்ணி சேர்ற கொள்ளளவோட இந்த வாட்டி வந்து அதிகமாகவே நீர் வந்து இதில் வந்து தேக்கி வைக்கிறோம். நீர் அந்த அதிகமான நீர் தேக்கி வைக்கிறதுனால என்ன ஆகும்னா இந்த தண்ணி கீழே வறட்சி காலத்தில் கீழே இறங்க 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 இந்த நல்ல தண்ணி போய் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பூமியோட இதை வந்து மாற்றும். ஒரு 2-3 சைக்கிள், ஒரு 2-3 வருஷம் அப்படியே தொடர்ச்சியாக மழை பெஞ்சு தண்ணி ஸ்டோர் ஆகிக்கே இருந்துச்சுன்னா இந்த தண்ணி கீழே போக கீழே போக கீழே இருக்க உப்பு தண்ணியோட இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். இப்போ நாங்கள் வந்து இந்த குளத்தை ஆல் ஓவர் எங்கெங்கே டெப்தன் பண்ண முடியுமோ டெப்தன் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி லேக் ஐலாண்ட்ஸ்ன்னு சொல்லி அதுவும் க்ரியேட் பண்ணியிருக்கோம். அதில் வந்து இந்த பல வகை அந்த மாதிரி கன்றுகள் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுவும் ஐடியா பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் இந்த குளத்துக்கான வர இன்லெட்டையும் கனெக்ட் பண்ணுறோம், அவுட்லெட்டையும் கனெக்ட் பண்ணுறோம். ஓரளவுக்கு மேலே தண்ணி ரொம்பிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வெளியில் அடுத்த இதுக்கு போகிற மாதிரி இன்லெட்டையும் கனெக்ட் பண்ணுறோம். இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி வைக்கிறோம்.
ஒரு கிராமத்தினுடைய அபிவிருத்தி வந்து அந்த கிராம மக்கள் எல்லாம் ஒன்றிணைஞ்சா சாத்தியமானது என்றதுக்கு இந்த மெலிஞ்சிமுனை கிராமம் ஒரு முன்னுதாரணமாக இருக்குது. 52 வருட கனவை மக்களுடைய ஒற்றுமையாலையும் புலம்பெயர் கிராம உறவுகளுடைய நிதி பங்களிப்பிலையும் இந்திய இளைஞன் ஏரிகளின் நாயகன் நிமல் ராகவனுடைய திட்டமிடலாலையும் இன்றைக்கு ஒரு குளம் வந்து புதிதாக பரிணாமிச்சிருக்குது. இது வந்து மெலிஞ்சிமுனை கிராமத்தினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நிச்சயமாக வந்து பேருதவியாக இருக்கும். அடுத்த தலைமுறை வந்து இந்த குளத்தை பூர்ணமாக பயன்படுத்தும். மேலும் இந்த கிராமத்தில் இருக்கிற பல குளங்களையும் வந்து கிராம மக்கள் ஒற்றுமையாக இவ்வாறு உருவாக்குவினமாக இருந்தால் நிச்சயமாக ஒரு இந்த பாலைவனமாக காட்சியளிக்கிற மெலிஞ்சிமுனை கிராமம் மிக விரைவிலேயே சோலை வனமாக மாறும்.